திருச்சியில் நடைபெற்ற தூய பவுல் இறையியல் கல்லூரியின் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்ற கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், கிறிஸ்தவர்கள் இல்லை என்றால் தமிழகத்தில் கல்வி இல்லாமல் போயிருக்கும் என்று துறை சார்ந்த தலைவராக தனது கருத்தினை முன்வைத்து கிறிஸ்தவர்கள் மூலம் நாங்கள் கற்றுக்கொள்கிறோம் என்று மெய் சிலிர்க்க கூறியுள்ளார்.
உங்களை போன்ற இறை தூதர்களுக்கு பணி செய்து கொண்டிருக்கின்ற, இயேசுக்காக பணி செய்து கொண்டிருக்கின்ற உங்கள் மூலம்தான் திராவிடமாக இருந்தாலும் சமமாக இருந்தாலும் அதை நாங்கள் கற்றிருக்கிறோம் என்பதை எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக பார்க்கின்றேன். சாதி மதம் இதையெல்லாம் கடந்து அனைவருக்கும் சேவை செய்கின்ற மனப்பான்மை உங்களிடமிருந்து தொடங்குகின்றது. அதை பின்பற்றக்கூடியவர்களாக நாங்களாம் இருக்கின்றோம் என்பதை சொல்வதில் நான் பெருமை அடைகின்றேன். ஆக அப்படிப்பட்ட செயின்ட் பாலுடைய பெயரில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கல்லூரி பல சிறப்புகளை வாழ்ந்த ஒரு கல்லூரியாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். நீங்கள் இறைப்பணி செய்கிறோம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்களும் நாங்களும் செய்வது ஒன்று தான். இந்த கல்வி பணி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது ஒட்டுமொத்தமாக ஒரு எஜுகேஷனுக்கு உங்களுடைய கான்ட்ரிபியூஷன். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் இல்லை என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டில் எஜுகேஷனுக்கு வேலையே இல்லாமல் போயிருந்திருக்கும். அதை கொண்டு வந்தவர்கள் நீங்கள் என்பதை துறையின் அமைச்சர் என்கின்ற முறையிலே எனக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெயராகத்தான் பார்க்கின்றேன். பல உதாரணங்களை சொல்லலாம். ராபர்ட் கால்வெல்லை பற்றி சொல்லலாம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதினவர், பிற்போக்குவாதிகளுக்கு இன்னமும் சிம்ம சொப்பனமாக இருக்கிறவர். வீரமாமுனிவரை பற்றி பேசுகிறோம். முத்தமிழறிஞர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் அவருக்கு இரண்டாம் உலக தமிழ் மாநாட்டில் அவருக்கென்று கடற்கரையிலே சிலை வைத்து பெருமைப்படுத்தியவர் என்று சொன்னாலும் 2009ஆம் ஆண்டு அவருக்காக அதை அரசு விழாவாக முதல் மரியாதை செலுத்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்கின்ற அந்த பெயர் எங்களுக்கு என்றைக்குமே உண்டு. இப்படி வழி வழியாக இன்றைக்கு இந்த தொண்டை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களை பெருமைப்படுத்துகின்ற இயக்கமாக எங்களுடைய இயக்கம் தொடர்ந்து அது பணியாற்றி கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து கல்வி பணிகளை உங்களை நீங்கள் ஈடுபடுத்தி பல நல்ல மனிதர்களை, அறிவு சார்ந்த மனிதராக நல்ல மனிதர்களை இந்த சமூகத்திற்கு நீங்கள் தொடர்ந்து வழங்கிட வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளையும் துறையின் அமைச்சரின் முறையில் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.